சங்க காலத்தின் Kadaiyezhu Vallalgal. சங்க காலம் தமிழர்களின் பெருமை காலம். அந்தக் காலத்தில் பல வள்ளல்கள் தங்கள் மலைப்பகுதிகளில் தைரியத்துடனும் தாராளத்துடனும் ஆட்சி செய்தனர். அவர்களில் புகழ்பெற்ற 7 பேர் Kadaiyezhu Vallalgal என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் பேகன், பாரி, Nedumudi Kari, Aayi, Adhiyaman, நள்ளி மற்றும் வல்வில் ஓரி. இவர்கள் அனைவரும் தமது வீரத்தாலும் கருணையாலும் மக்களிடம் காட்டிய அன்பாலும் தமிழ் வரலாற்றில் அழியாத பெயரைப் பெற்றவர்கள். பேகன் இயற்கையுடன் ஒன்றிய மன்னன். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி மலையை ஆட்சி செய்தவர் பேகன். அவர் இயற்கையையும் உயிரினங்களையும் மிகுந்த பாசத்துடன் நேசித்தார். ஒரு பனி மூடிய மலைப்பகுதியில் பனியில் உறைந்து நடுங்கிக் கொண்டிருந்த 2 மயில்களைப் பார்த்தார். அந்த மயில்களுக்கு குளிர் தாங்க முடியாமல் இருப்பதை உணர்ந்து தனது மேலாடையை அவற்றின் மேல் போர்த்தி பாதுகாத்தார் என்ற புகழ் கதை பரவலாக சொல்லப்படுகிறது. பேகன் இயற்கையை மட்டுமல்ல, மக்களையும் உயிரினங்களையும் சமமாக நேசித்த அரசர். அவர் வாழ்ந்த மலைப்பகுதிகள் பசுமையால் நிரம்பிய அமைதியான நிலங்கள். அவரது பெயர் அன்பும் தாராளமும் கொண்ட அரசனின் அடையாளமாக இன்னும் நிலைத்துள்ளது. பாரி வள்ளல் கருணையின் உருவம். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் பாரி பரம்பு நாட்டை ஆட்சி செய்தார். அவர் அறிவிலும் கருணையிலும் சிறந்தவர். பரம்பு மலைத்தொடர் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் தொடங்கி கேரளாவின் பாலக்காடு வரை நீண்டது. இந்த மலைப்பகுதி செழிப்பும் வளமும் நிறைந்தது. மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியர் பரம்பு நாட்டை கைப்பற்ற விரும்பினர். ஆனால் பாரியின் வீரத்தால் அவர்களுக்கு வெற்றி எட்டாத கனவாய் மாறியது. இறுதியில் மூவரும் இணைந்து முற்றுகையிட்டனர். உணவும் நீரும் தடுக்கப்பட்ட நிலையில் கூட பாரி தன்னம்பிக்கையுடன் தன் மக்களை பாதுகாத்தார். அந்த மலைகளின் காடுகள் அவர்களுக்குத் தேவையான உணவு, நீர் அனைத்தையும் வழங்கின. அந்த காலத்திலேயே இயற்கையுடனும் மக்களுடனும் ஒன்றிய வாழ்வியல் சிறந்த உதாரணம் பாரி வள்ளல். அதியமான் அறிவை மதித்த அரசன். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தகடூர் பகுதியை ஆட்சி செய்தவர் அதியமான். ஒருநாள் அவருக்கு அரியவகை நெல்லிக்கனி கிடைத்தது. அந்த நெல்லிக்கனியைச் சாப்பிட்டால் சாகாவரம் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் அதியமான் அந்தப் பழத்தை தாமே சாப்பிடாமல் புலவர் ஔவையாருக்கு அளித்தார். ஏன் தெரியுமா? அவர் கூறினார், என்னைப் போன்ற மன்னர்கள் பலர் வரலாம். ஆனால் உங்களைப் போன்ற அறிவுப் பொக்கிஷங்கள் அரிது. அந்த ஒரு செயல் அதியமானின் உயர்ந்த சிந்தனையையும் தமிழர் பண்பாட்டின் ஆழத்தையும் வெளிப்படுத்துகிறது. வல்வில் ஓரி வில்லாற்றலின் அரசன். ஓரி நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையை ஆட்சி செய்தார். அவரது பெயரே சொல்கிறது, வல்வில் என்பது வலிமையான வில்லாளன் என்பதைக் குறிக்கிறது. ஒருமுறை ஒரு யானையை ஒரே அம்பால் வீழ்த்தியதற்காக அவரது வில்லாற்றல் புகழ் பரவியது. ஆனால் அவர் வெறும் போர்வீரன் மட்டும் அல்ல. கலை, இலக்கியம், இசை ஆகியவற்றுக்கும் ஆதரவளித்த கலாசார மன்னன். ஓரியின் ஆட்சிக் காலத்தில் கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள், நடனக் கலைஞர்கள் பெரும் மரியாதையுடன் வாழ்ந்தனர். மற்ற வள்ளல்கள் தங்கள் நிலத்தின் பெருமை. ஆய் மதுரையின் தெற்கே உள்ள பொதிகை மலையை ஆட்சி செய்தார். அவர் தன் மக்களின் நலனுக்காக பல குளங்களையும் நீர்நிலைகளையும் அமைத்தார். அந்த பகுதி இன்றும் வளமான நிலமாக அறியப்படுகிறது. Nedumudi Kari திருக்கோவிலூரின் தொண்டை மண்டலப் பகுதியை ஆட்சி செய்தார். அவர் நீதியிலும் கலைப்பற்றிலும் சிறந்தவர். அவரது ஆட்சியில் மக்கள் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்தனர். நள்ளி சேர அரசனின் ஆட்சிக்குட்பட்ட தோட்டிமலைப் பகுதியை ஆண்டார். அவர் தன் வீரத்தாலும் நேர்மையாலும் சேர மன்னரின் நம்பிக்கையைப் பெற்றார். மக்களிடையே சமத்துவத்தை நிலைநிறுத்திய அரிய ஆட்சியாளர். இந்த ஏழு வள்ளல்களின் வாழ்க்கையும் செயலும் தமிழர்களின் பெருமையையும் பண்பாட்டையும் எடுத்துச் சொல்லுகின்றன. அவர்கள் தங்கள் மலைப்பகுதிகளை மட்டுமல்ல, மக்களின் இதயங்களையும் ஆட்சி செய்தனர். Kadaiyezhu Vallalgal தமிழரின் இதயத்தில் என்றும் நிலைக்கும் நாயகர்கள்.